நவம்பர் இருபத்தி எட்டு. இன்றைய புனிதர் புனித கேத்தரின் சபூரே. பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு, இறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. இவள் பாரிஸ் நகரில் உள்ள பிறர் சிநேக புதல்விகளின் சபை மடத்தில் சிறு வயதிலேயே சேர்ந்து நவக்கன்னியானாள். ஓர் இரவு இவள் நித்திரை செய்யும் போது ஒரு சிறுவன் வந்து இவளை எழுப்பி, தேவத்தாய் உனக்காக கோவிலில் காத்திருக்கிறார் என்றான். கேத்தரின் எழுந்து கோவிலுக்குச் சென்றாள். திருப்பலி நிறைவேற்றும் குரு அமரும் ஆசனத்தில் அழகிய பெண் ஒருத்தி அமர்ந்திருந்தாள். கேத்தரின் அவளை அணுகினாள். துன்ப நேரத்தில் எப்படி நடக்க வேண்டுமென்று அந்த பெண் அவளுக்கு எடுத்துரைத்து திருப்பேழையை சுட்டிக்காட்டி, அது சர்வ ஆறுதலின் ஊற்று என்றாள். கேத்தரினுக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்கப் போவதாகவும் இதனால் அவளுக்கு மிகுந்த துன்பங்கள் ஏற்படும் என்று கூறி திருச்சபைக்கு விரோதமாக ஏற்பட இருந்த பெரும் கலகத்தை தேவத்தாய் முன் அறிவித்தாள். இந்த கலகம் பாரிஸ் நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டில் நடந்தது. நவம்பர் இருபத்தி ஏழாம் நாளன்று முட்டை வடிவமான ஓர் ஒளி அன்னையை சுற்றி நிற்க காட்சி கொடுத்தாள். பாவமில்லாமல் உற்பவித்த ஓ மரியாயே, உம்மை தேடி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்னும் சொற்கள் தங்க எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்தன. அப்பொழுது ஒரு குரல் கேட்டது, இதை போல ஒரு சுரூபம் செய்து தரித்திருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் இதை தரித்திருப்பவர்களுக்கு பெரும் வரப்பிரசாதங்கள் அளிக்கப்படும் என்று அந்த குரல் கூறியது. அன்னையின் கரங்களிலிருந்து கதிர்கள் வெளிவந்தது. அவை அன்னையிடம் கேட்பவர்களுக்கு அளிக்கும் வரங்களை குறிப்பிட்டன. இதை தேவத்தாயே எடுத்துரைத்தாள். சுரூபத்தின் அடுத்த பக்கத்தில் எம் என்னும் எழுத்தும் அதன் மேல் ஒரு சிலுவையும் முட்களால் சூழப்பட்ட இயேசுவின் திரு இருதயமும் வாளால் ஊடுருவப்பட்ட மரியாயின் இருதயமும் இருக்க வேண்டும். இதையும் தேவத்தாயே தெரிவித்தாள். டிசம்பர் மாதத்தில் தேவத்தாய் காட்சி கொடுத்து திருப்பேழைக்கு மேல் நின்றாள். அன்னை விவரித்த சுரூபத்தை செய்து அந்த பக்தியை பரப்ப வேண்டுமென்று அன்னை கட்டளையிட்டாள்.
இந்த சுரூபத்தால் ஏராளமான புதுமைகள் நடந்ததால் புதுமை சுரூபம் என்று அழைக்கத் தொடங்கினர். இந்த சுரூபத்தை தரித்திருந்தால் மட்டும் போதாது, தேவத்தாயைப் போல வாழ முயற்சிக்க வேண்டும். பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயே, உம்மை தேடி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற சிறு மன்றாட்டை அடிக்கடி ஜெபிக்க வேண்டும். சிந்தனை: திருப்பேழையானது ஆறுதலின் ஊற்று. செபம்: பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயே, உம்மை தேடி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.